ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கரிக்கந்தாங்கல் கிராமத்தை சேர்ந்தவர் தேவராஜ், வயது முப்பத்தி ஏழு. இவர் நேற்று இரவு சுமார் எட்டு மணி அளவில் கரிக்கந்தாங்கல் ஏரிக்கரை அருகே சென்றுள்ளார். அப்பொழுது அங்கிருந்த கஞ்சா போதை ஆசாமிகள் சிலர் தேவராஜை வழிமறித்து கையில் வைத்திருந்த டச் செல்போனை கேட்டுள்ளனர். தேவராஜ் செல்போனை தர மறுத்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கஞ்சா போதை ஆசாமிகள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தேவராஜை சரமாரியாக வெட்டி தாக்கியுள்ளனர். இதில் வலி தாங்க முடியாமல் தேவராஜ் கத்தி கூச்சலிட அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்துள்ளனர். இதை கண்ட கஞ்சா ஆசாமிகள் தப்பி ஓடிவிட்டனர். இதில் படுகாயம் அடைந்த தேவராஜை உறவினர்கள் மீட்டு சோளிங்கர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். இதனிடையே சிகிச்சை பலனின்றி தேவராஜ் பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்த சோளிங்கர் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் பிரேத பரிசோதனை சோளிங்கர் அரசு மருத்துவமனையிலேயே செய்ய வேண்டும், கொலை செய்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கோரி அரசு மருத்துவமனை எதிரே திடீரென சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இத்தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அரக்கோணம் துணை காவல் கண்காணிப்பாளர் வெங்கடேசன் தலைமையிலான காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சாலை மறியலை கைவிட்டு சென்றனர். இதனால் வாலாஜா, திருத்தணி, சித்தூர் சாலைகளில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.